இன்றைய சூழ்நிலையில் இன்றைய கால சூழ்நிலையும் மனிதனுடைய வாழ்க்கை நெறிமுறைகளும் எப்படி உள்ளது என்பதை பற்றி தலைப்பு அப்பாவி மக்களின் அலறல் சத்தம், ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளுடைய குத்தாட்டம் என்ற தலைப்பில் அப்பாவி மக்கள் அலறல் சத்தம், அப்பாவி மக்கள் அலறல், ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளுடைய குத்தாட்டம், அவருடைய வாழ்க்கையில குத்தாட்டம். அதாவது ஆட்சியாளர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை அவருடைய சுய லாபத்திற்காக, நாடு கடனானாலும் பிரச்சனை இல்லை, நாடு எப்படி ஆனாலும் பிரச்சனை இல்லை, எவன் கைக்கு எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, பெரிய முதலாளித்துவத்தினுடைய பெருச்சாளி முதலாளிகிட்ட போனாலும் பிரச்சனை இல்லை, எந்த கம்பெனிக்கிட்ட போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்துல கிழக்கிந்திய கம்பெனி வந்துச்சு வெள்ளக்காரன் காலத்துல. பட் யார்கிட்ட போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், நம்முடைய கட்சி அரசு ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், நம்ம சுகமா வாழணும். அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தெட்டு, அரசு தொழிலாளிகளுக்கு அரசு ஊழியர்களுக்கு அறுபது. இது நிதிச்சுமையின் காரணமாக அறுபது ஆக்கப்பட்டுன்னு சொல்லி வெளிப்படையாக அதுக்கு ஒரு ஆணை. ஆனால் அவர்களுக்கு மாத்திரம் ஓய்வு வயது கிடையவே கிடையாது. அறுபதுக்கு மேல கிருவிருப்புக்கு அப்படின்னு இருக்கான். அறுபதுக்கு மேல கிருவிருப்புன்னு சொன்னா அந்த அறுபதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த அரசியல் அரசியல்வாதியுடைய நிலைப்பாடு மொத்தம் அந்த கிருவிருப்பு இல்லையா? அவருடைய உடல்கள் ஒத்துழைக்கவில்லை, ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது, எந்த நிலைப்பாடு இருக்கிறது, என்னையா இது கணக்கு? அவருடைய ஆட்சியாளருடைய சுகபோகத்துக்காகவும் அவருடைய அதிகாரத்தினுடைய நல்ல சொகுசு வாழ்க்கைக்காகவும் அப்பாவி மக்களுக்கு இந்த நாய்க்கு ரெண்டு சக்கரை கொண்ட போட்டா முடிஞ்சு, அது வாழ பின்னால் நாய் போய் தொக்கு தொக்கு தொக்குன்னு வரும். அது மாதிரி மக்களை ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் எண்ணிக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு, அது இன்னாள் கட்சி, இந்த இந்த கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, எந்த கட்சியும் கிடையாது, எல்லா கட்சியினுடைய அதான் அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கையில் குத்தாட்டம் போடுகின்ற நிலைப்பாடுகளிலே ஒவ்வொரு சட்டங்களை ஏற்றி நலத்திட்டங்களுடைய நலத்திட்டங்கள் என்ற ஒரு போர்வையில் ஏகப்பட்ட ரூபாயில கொள்ளடிக்காங்க. பாருங்க, எனக்கு ஒரு ரூபாய் சம்பளம் இல்லைங்க ஊராட்சி தலைவர், பேராட்சி தலைவர் சொல்லலாம், நாராட்சி தலைவர் சொல்லலாம். இப்பதான் ஒரு ஆயிரம் அது கொடுப்பாங்க உங்களுக்கு படியுதுன்னு. ஆனால் அவருடைய நிலைப்பாடு அஞ்சு பைசா சொத்துக்களை விற்காம இருந்துட்டு வந்திருப்பாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்குறாங்க, சுகமா இருக்காங்க, சொகுசு வாழ்க்கை தினமும் வாழ்ந்தாங்க. அது எப்படி வந்தது? எந்த அடிப்படையில் வந்தது? எந்த நிலைப்பாடில் வந்தது?
எல்லாம் அந்த நலத்திட்டங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்த ரோடை போட்டேன், காடை போட்டேன், அணையை கட்டினேன், லைட்டு வாங்கினேன், மின் விளக்கு வாங்கினேன். அரசியல் இங்க போர்வையில மணல்ல கொள்ளையடிக்கிறது, அங்கங்க கனிமங்களுக்கு கொள்ளையடிக்கிறது, அங்கங்க ஒரு டெண்டர்கள் முறையில் அடிக்கிறது, கூட்டு கொள்ளையாக அடிக்கக்கூடிய நிலைப்பாடுகளிலே அப்பாவி மக்களுடைய சொத்துக்கள் பறிபோகிறது, பொது சொத்துக்கள் பறிபோகிறது. இன்னைக்கு ஒவ்வொரு அரசியல்வாதியுடைய கையிலையும் ஆட்சியாளருடைய கையிலையும் பெரிய அரசு அலுவலருடைய கைகளிலையும் தொழிலதிபர்கள், அதாவது அரசு அலுவலர்கள் வந்து அவன் தகுதிக்கு அவன் லட்சக்கணக்கில் வாங்கலாம். அப்பாவி தொழிலாளி வந்து அவன் தகுதிக்கு அவன் தகுதி தக்கன ஒண்ணு ரெண்டு மாதிரி ஏதாவது தர்மனுக்கு மாதிரி பண்ணுதான். இந்த நிலைப்பாடுல ஒவ்வொருடைய இந்த அரசனுடைய வீட்லயும் சரி, யாருல வீட்லயும் சரி சரி எல்லாத்துலயுமே கொள்ளையடிச்சு அவர்கள் குமிச்சலாக போட்டுக்கிட்டு குடும்பத்துக்காரங்களை நம்பகத்தன்மமான நிறுவனத்திலே பினாமி சொத்துக்களாக வைத்துக் கொண்டு அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக அப்பாவி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை முத அதை செஞ்சு இதை செஞ்சு. இன்னைக்கு மின்சாரத்துறை ஏகப்பட்ட நஷ்டம், போக்குவரத்துல போக்குவரத்து துறையில எல்லாத்துக்கு இல்லாத குறைந்த வைத்த கட்டணத்தை நிர்ணி, நீ இலவசமே கொடுக்க வேண்டாம், நீ கொள்ளையடிக்க நிப்பாட்டு, விலை உயர்வை கட்டுப்படுத்தலாம். விலை எம்ஜிஆர் பிரிவில் எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு லஞ்சம் தலைவர் சாடிச்சா? சமீப காலத்துல எண்பத்தி ரெண்டு பக்கத்திலேயே எம்ஜிஆர் ஆட்சியில எப்படி அரசு ஊழியர்கள் நாலாயிரம் ஐயாயிரத்தை வரைஞ்சாங்க. இன்னைக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். என்னையா நடைமுறை? எல்லாத்தையும் எந்த வழியிலனாலும் அந்தந்த வழியில ஒரு இடைத்தரகு வழியும் அங்க ஒரு லாபம் ஈட்டக்கூடிய காரியமாகவும் ஒரு கம்பெனினா டெண்டர் விடுவாங்க, அங்க வந்து ராயல்டி, அங்க அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு பொருளுங்க முறையில கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளிலே தன்னுடைய சுயலாபத்திற்காக பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் வரக்கூடிய பொது சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய கொள்ளை கூட்டமாக இருக்கக்கூடிய திருடனாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் அவருடைய சுய லாபம் கருதி அரசு அலுவலர்களும் சரி, சரியான தொழிலதிபர்களும் சரி, சரியான ஒரு தொழில் வியாபாரம் செய்து அவன் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. அரசுல ஒரு தொழிலாளியா இருக்கான், அவன் பிச்சைக்காரனா தான் இருக்கான், அன்றாட சாப்பாடு தான் அவருடைய கையை குறிச்ச நிலைப்பாடு.
அவர் பிள்ளைகளை படிக்கக்கூடிய தடுமாற்றமான சூழ்நிலை. அதை வியாபாரம் செய்தவன் அவன் வந்து வரி கட்டுதானா? வரி வைப்பு, அங்கேயும் வரி வைப்பு. இங்க ஆட்டுக்கறியை கொடுக்கான், முத்து நாட்டை கொடுத்து ஏதாவது ஒண்ணு அறுத்து கொண்டு வந்து அங்க புட்டாசி சொன்னா புட்டாசி எடுத்துக்க கிடையாது. எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் முறைகேடுகள், எங்கு பார்த்தாலும் அநியாயங்கள், அட்டூழியங்கள். அதற்கு முறையாக மனு செய்பவர்களுக்கு அந்த அரசு அலுவலர்கள் அங்கே கையூட்டுகளை பெற்றுக்கொண்டு சுயலாபங்களை அவருடைய சுயலாபம் கருதி அவருடைய சுய வாழ்க்கையை உடைய தரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக தன்னுடைய நிலைப்பாட்டை உயர்த்தக்கூடிய அங்கங்கே லஞ்சம். இவர் எதை வாங்கினாலும் இத்தனை ரூபா கொண்டா அப்படிங்க அப்படிங்கிறது. அதுலயும் தப்பி இவ்வளவுதான் நீ கூடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரீதியிலே கட்டுப்பாடுகளையும் நிபந்தனைகளையும் விதிக்கக்கூடிய நிலைப்பாடுல தான் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமா அவங்க வந்து ஆகப்பட்டு குற்றவாளி ஆகப்பட்டு வேலையடக்கான். ஆனா எந்த துறையில போனாலும் அவங்க செஞ்சு கொடுத்தா அந்த மக்கள் வெகுமதி விடக்கூடிய நிலைப்பாடுல வராங்க. இங்க ஓட்டுக்கு ஓட்டு போடாங்கன்னு சொல்லி அந்த தொகுதி அதை அதை செய்த இதை செய்யும் போது யாராவது ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகளும் ஐந்து ரூபாய் செலவழிக்காதபடிக்கு அஞ்சு நயா பைசா செலவழிக்காதபடிக்கு உங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுமா? தன்னுடைய ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், சொகுசாக வாழ வேண்டும். அறுபது வயசு மேலையும் சொகுசாக வாழ வேண்டும். சாவு வரை தன்னுடைய இறுதி சடங்கு வரை உல்லாசமாக ஆடம்பரமாக மேட்டிமையாக வாழ வேண்டும். அங்க ஒரு அடையாளங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழுகின்ற முற்போக்குத்தன்மை என்ன? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தனிநபருடைய குறைந்தபட்ச ஒரு ஐம்பதாயிரம் ஒரு அஞ்சு லட்சம் பேருடைய நலன் கருதி ஒரு அஞ்சு கோடி ஏழு கோடி பேருடைய வாழ்க்கையுடைய தரத்தை அவங்களுடைய அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி பண்ண முடியாத நிலைப்பாடிலே அவர்கள் நசுக்கும் நிலைப்பாடு என்ன? அவருடைய வாழ்க்கை தரத்தை என்னுடைய அடிச்சுவர்களுடைய அருகிலே விலைவாசிங்க போர்வலையும் நலத்திட்டங்கள் போர்வலையும் ஒவ்வொரு காரியங்களையும் அஞ்சு ரூபாயா ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு அஞ்சு வருஷமும் சட்டமன்ற உறுப்பினர் பார்க்க முடியல, பாராளுமன்ற உறுப்பினர் பார்க்க முடியல. இந்த பாருங்கய்யா, புதுச்சேரியில முதலமைச்சர் ராமசாமி வர சைக்கிள்ல வர மோட்டார் பைக்கில் வராரு. அது பின்னால யாரும் போறாங்களா? ரெண்டு பேர் கட்சிக்காரன் போறான். அங்க ஆங்காங்க ஆங்காங்க ஆங்காங்கே நூறு கார்கள் இருநூறு கார்கள். அதனுடைய அதுக்கு என்ன எப்படி அந்த செலவினங்கள் எப்படி வருது? ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் ஒவ்வொரு ஆட்சியாளருடைய முதன்மையான பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் திருப்திப்படுத்துவதற்காக நூறு காரு இருநூறு காரு அந்த தேவையுடைய அன்னைக்குடைய டீசல் பெட்ரோலுடைய ரீதி என்ன, அவங்க செலவு என்ன, அது எப்படி வருது? ஒவ்வொரு ஒப்பந்த அடிப்படையிலே அரசுடைய திட்டங்களிலே சூறையாடப்பட சூறையாடப்படுகிறது, கொள்ளையடிக்கப்படுகிறது. தரமான ஒவ்வொரு சாலைகளோ தெருவோ எதுவும் எதுவும் கிடையாது. அங்கங்கே பொது சொத்துக்கள் அபகரிக்கப்படுது, பொது சொத்துக்கள் ஆக்கிரமிக்க செய்யப்படுகிறது. நீர்நிலை புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு, ஊரணிகள் எல்லாம் அபகரிச்சு அந்த வீடை இடிக்கணும், அந்த கட்டடங்களை இடிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லுது. இங்கே அவங்களை காப்பாற்றக்கூடிய வேலை நடக்கு. அது கூட ஆவணங்களை படுக்க போனோம்னா அங்க அது கரையாரிச்சிருச்சு, அழிஞ்சு போச்சு, நொறுங்கி போச்சு. அரசு அலுவலருடைய தகவலை பாருங்க. அப்பாவி மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு முதலமைச்சர்கிட்ட கொடுத்தா அதெல்லாம் நடவடிக்கை இல்லை. அந்த முதலமைச்சர் யாரு? நேர எந்த அதிகாரியும் எந்த அலுவலர்களா? இப்ப நாங்க ஒரு மனு போடுறேன், சங்கல வட்டாட்சியர் வந்து ஒரு பட்டா கொடுக்கல, ஈடிஆர் பட்டா இருபது வருஷமா கருணாநிதி அவங்க ஆட்சி பீரியட்ல இருந்து இன்னைக்கு சோர மு க ஸ்டாலின் அவங்க பீரியட் வரைக்கும் வந்தாச்சு. இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துருச்சு. சங்கரவேல் தாசில்தாரு பரமசிவம் சன்னப்ப மாடசாமி இங்க ஒரு கிட்ட வந்துருச்சு. அவர் வந்து நேரா மாவட்ட உதவி ஆட்சியர் வந்து மதிப்புக்குரிய செல்வகுமார் அவர்கள் வந்து அனுப்பிட்டாங்க. அதை வந்து ஒன்னும் பட்டாவாக்கி அதனுடைய ரெக்கார்டில் சப்மிட் பண்ணாரு. இந்த நிலைப்பாடுல இந்த நிர்வாகம். இதே மாதிரிக்கு மாவட்ட ஆட்சியர், நான் முதலமைச்சர் மனு கொடுத்துருக்கேன், மாவட்ட ஆட்சியர் கொடுக்க தொடர்ந்து மக்கள் குறை தீர்ப்பு நாள் கொடுக்கும். இத்தனை மனுக்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்தான்னு சொல்லி அங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சோழர் மு க ஸ்டாலின் அவர்கள் இத்தனை லட்சம் மனுக்கள் தீர்வு சொல்லி சொல்றாரு. எந்த அலுவலர் அங்க குற்றச்சாட்டு போடுகிறாரோ அவர் தான் விசாரணை அதிகாரி, அவர்கிட்ட மனு கொடுத்துட்டு அவர் எப்படி பண்ணுவாரு? நிராகரிப்பு. நிராகரிப்பு அந்த மனுதாருக்கு பதில் வருமா? நடவடிக்கை எடுத்தாங்களா, விசாரிச்சாங்களா, எந்த அடிப்படையில் பண்ணாங்க? அவருக்கு மனதில் வந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. ரூபாயை கொடுத்தா பட்டா கொடுப்பாரு, எந்த ஆவணங்களும் இல்லாம. அவர் என்ன, அவர் அவர் வீட்டு சொத்து, அவர் இஷ்டப்படி இந்த டோக்கன் கொடுப்பாங்க, சும்மா எழுதி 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 ரேச ரேசா அது மாதிரி கொடுப்பாங்க. ஆவணங்கள் இல்லாமல் பட்டாக்கள் வழங்கப்பட்ட விதங்களையும் சங்கரன்கோவில் கோட்டாட்சியார் மதிப்புரிய திருமதி சகோதரி கவிதா அவங்கள்ட்டையும் நான் கொடுத்துருக்கோம். அவங்கள்ட்டையும் அந்த சமன் கொடுத்து சர்வ் பண்ணும்போது நாங்க முறையான அந்த எங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கோம். ஆவணங்கள் இல்லாம நீரோட புறம்போக்கு புறம்போக்கு இடங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்பாவி மக்கள் அப்பாவி மக்களுடைய அடிப்படை தேவைகள், அன்றாட தேவைகள், வருங்கால மக்களுடைய தேவையெல்லாம் அங்கே அங்கே சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று நீரோடை பெருமக்களை அடைச்சு அவன் வீடை கட்டுதான், ரோட்டோரம் கட்டிட்டு அவன் பாட்ட அடைச்சிருந்தான். நீரோடை போற மொத்த இடங்களையும் வருவாய்த்துறை மூலமா அங்க வந்து ஒரு பணத்தை கொடுத்து அங்க அவங்க இருந்துகிட்டு அவங்க ஒரு ரசீதை போட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நீர் எங்க போகும்? நீர் மட்டம் பெருகும் போது அப்பாவி மக்களுடைய அன்றாட கட்சியுடைய அடித்தட்டு மக்களுடைய அந்த மக்களுடைய வீட்டுக்குள்ள தண்ணி போகுது. என்னையா நிலைமை? நான் கொடுத்த மனுவுக்கு இவங்க வந்து எந்த பதிலும் கொடுக்கல. ஆன்லைன்ல தட்டி எடுக்கணுமா? அது ஏதாவது பதில கொடுப்பாங்க. அது எங்களுக்கு வராது. எங்களுக்கு போனா அதை எந்த ரீதியாவது பொது ரீதியாவது யாராவது சட்ட உதவி மையம் மூலமாக அங்க நீதிமன்றம் போயிருவாங்கன்னு சொல்லி அதை கொடுக்க கிடையாது. அவங்க இது போடுறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர்லாம் எத்தனை ஆயிரம் சம்பளம் வந்தாங்க? ஒரு எலெக்ஷனுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சொல்லிக்காங்க. மறுபடியும் அதை பிசினஸ் மாறிக்கு வியாபாரம் முதலீடு செஞ்சுட்டு முதலீடு எடுத்துக்கிறது மாறிக்கு அவங்களுக்கு சம்பளம் இல்லாம எப்படி சொகுசா வாழ்றாங்க? அவங்க தேவை எப்படி வருது? நகராட்சி தலைவர் இருக்காரு, பேராட்சி தலைவர் எல்லாம் கார்ல போறாங்க. அது எந்த நிலைப்பாடுல? அவங்க பரம்பரை சொத்தா? அப்படி எத்தனை பேர் சொத்து இருக்கு தமிழ்நாட்டுல? ஊருக்காக உழைத்த அந்த உத்தமர் இப்ப இருக்காங்களா? அரசியல்னா என்ன? தியாக வாழ்க்கை. அந்த காலத்துல அரசியல் தியாக வாழ்க்கை, மக்களுக்காக பணி செய்யக்கூடிய வேலை, அதான் அரசியல்வாதி. அரசியல் ஆட்சியாளர்கள் என்னன்னா எப்படி ஏதாவது ஊதியத்தை கொடுப்பாங்க அவங்களுடைய பிழைப்பு ஊதியத்துக்கு, அதை வைத்துக் கொண்டு மக்களுக்காக பணி செய்வதுதான் அந்த பணி. அன்று இருந்த நிலைப்பாடும் இன்று இருந்த நிலைப்பாடுக்கு உண்டான கருவாடுகள்னா ஒண்ணும் கிடையாது. நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி காலத்துல, அதுக்கு முற்பட்ட ஆட்சி காலத்துல ஊழல் இல்லாத லஞ்ச லாவண்யம் இல்லாத ஆட்சி நடந்தது. அந்த காலத்துல மதிப்புக்குரிய காமராஜருடைய காலத்துல வந்து ஐம்பது கோடியை வச்சு பட்ஜெட், தமிழ்நாட்டுடைய பட்ஜெட். இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி கடன். அப்ப யார் யார் வீட்டுக்குள்ள இருக்கு? இன்னைக்கு ஒவ்வொரு துறைகளும் நஷ்டத்தில் இயங்குகிறது என்று சொன்னால் நஷ்டத்தில் எதுக்கு இயங்கணும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் தன் நிலைப்பாட்டை உணர வேண்டும். அதாவது வேதம் சொல்கிறது, நீ பூமியில பொக்கிஷம் சேர்க்காத, பரலோகத்துல புத்தி பொக்கிஷம் சேர்க்காரு.
நீதி நிமித்தம் துன்பப்படுவதால் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவருடையது. உண்மையை உத்தமமாக உறுதியாக இருந்தால் பரலோக ராஜ்யம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. பலனுடைய மோட்சம் கிடைக்கும் சொல்லுது. அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் மக்களுக்காக பணி செய்யக்கூடிய பணியாளர்கள், தியாக வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாழ்வுதான் அரசியல் வாழ்வு, ஆட்சியாளருடைய வாழ்வு. அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழக்கூடிய நீங்கள் உங்களுடைய பாரம்பரியங்களுக்கெல்லாம், உங்களுடைய சுற்று வட்டாரத்துக்கு எல்லாம் சொத்துக்களை சேர்க்கக்கூடிய அவமான செயல்களை நீங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை நித்தியமாகிய மோட்சத்திற்கு கொண்டு வராது. அதான் நீதி நிமித்தம் துன்பப்படுவதன் பாக்கியவான்கள், பாக்கியவான், பரலோகராஜ்யம் அவருடையது. அப்ப எப்படி இருக்கணும்? ஒன்றுக்கு நீங்க பண்ணி கொண்டு சேர்த்துக்கிறது ஒண்ணும் பண்ண முடியாது. திடீரென்று உங்களை மரணம் அழைத்துக் கொண்டால் என்னாகும்? சேர்த்த பணத்தை நீங்க அணுக முடியுமா? அப்பாவி மக்களுடைய அலறல் சத்தம், அப்பாவி மக்களுடைய மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்காதது, அப்பாவி மக்களுடைய மக்களுக்கு நலன் பயக்க முடிய சூழ்நிலையிலே திட்டங்களை தீட்டிவிட்டு, சட்டங்களை தீட்டிவிட்டு திட்டங்களை செயல்படுத்தாமல் மக்களை ஏமாற்றுவதமாக செயல்படக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு உடனடியாக இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுடைய வாழ்விலிருந்து எல்லாமே இன்று இரவு பூகம் வந்துவிட்டால், இன்று இரவு ஏதாவது ஒரு பேரழிவு இயற்கை அழிவு வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? அங்கு சேர்க்கக்கூடிய அந்த பொண்ணு, பொருள், ஐஸ்வர்யம், பணம், சம்பத்து எல்லாம் என்ன ஆகும்? ஒன்றுக்கும் இல்லாமல் போய்விடும். ஆனால் மக்கள் அப்பாவி மக்களுடைய மனுக்களுக்கு பதிலளிக்க முடியாத நிலைப்பாடுகளிலே நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, அலுவலர்களும் சரி, மந்திரியா மந்திரியா சரி, யாருனாலும் சரி, அரசு அலுவலரும் சரி, உயர் அலுவலரும் சரி, அப்பாவி மக்களுடைய மனுக்களுக்கு பதில் கொடுக்க முடியல. பாருங்க, அன்னைக்கு முப்பதாம் தேதி தென்காசி மாவட்டத்திற்கு தமிழக முதல் மந்திரி சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தார்கள். தென்காசி மண்ணினுடைய மகத்துவம் என்னவென்று ஒரு வார்த்தைகளை பதிவு செய்யும் பொழுது, தென்காசி சீமை வரலாறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவிலே முதல் சுதந்திர போரா வெள்ளையர்களை எதிர்த்து சுதந்திர போராட்டம், அந்த வாழ்வு சுதந்திரத்துக்காக போராட்டத்தையும் தியாகத்தையும் தன் உயிரை நீத்த அந்த மாமன்னர் பூலித்தேவர் அவர்களையும் ஒண்டி வீரன் அவர்களையும் நினைவு கூர்ந்து பேசிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாமன்னர் பூலித்தேவருடைய முதன்மை படை தளபதியாக செயல்பட்ட தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த நெக்கண்டஞ்சல் பள்ளிச்சேரியிலே சொந்த ஊராக கொண்ட இந்த ஜனங்கள் மத்தியிலே மாவீரர் வெண்ணிக்காலாடி அவருடைய வீரத்தை பற்றி, அவருடைய தன் உயிர் காக்க, தன் மண் காக்க, தன்னுடைய மண்ணின் மானம் காக்க தன் உயிரையும் வைத்து மாய்த்து வாழ்ந்த வாழ்க்கையை நினைவு கூறவில்லை. அதை ஏற்கனவே ஒரு மனுவாக தமிழக தமிழக முதலமைச்சர்களுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறேன். மெசேஜ் அனுப்பியிருக்கோம், மெயில் அனுப்பியிருக்கோம். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளிலே அந்த இரண்டு நபர்களை கூறும் பொழுது அவரும் நாட்டுக்கு உழைத்த மாவீரர்கள். அந்த மாவீரனுடைய அருகிலே மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்கள் வீரத்தை பாராட்டி மாமன்னர் பூலித்தேவர் அவர்கள் வீரக்கல் நடுகல் தமிழுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் தொன்று தொட்டு வீர நடுகலை என்று நட்டியுள்ளார். அவருக்கு கூட நடுகல் யாரும் நட்டல, அவருடைய வரலாற்றை பிணைப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு. ஒண்டி வீரர்களுக்கு நடுகல் கிடையாது. ஆனால் மாவீரன் மாமன்னர் பூலித்தேவர் அவர்கள் தன்னுடைய முதன்மை படைத்தலைவராக இருந்த மாவீரர் வெண்ணிக்காரர்களுக்கு அவருடைய வீரத்தை, அவருடைய உயிர் தியாகத்தை, மண்ணின் மானங்காக்க அவர்கள் வெள்ளையர்களை விரட்டி கார்சா படைகளை வீழ்த்திய அந்த காரணத்திற்காக, வீழ்த்தி மண்ணின் மானம் காத்ததற்காக மகுடம் சேர்த்ததாக, மகுட மகுடம் சேர்த்த அது பெரிய ஒரு அவரை கௌரவப்படுத்துவதமாக வீர நடுகலை செய்து நட்டி கௌரவப்படுத்தியுள்ளார். அந்த வீர நடுகல் என்று மேலப்பாட்ட கரசகுளம் புதுப்பட்டியில் இருக்கிறது. அது உதிரி சிற்பங்கள் முறையிலே தமிழ்நாடு தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவரை அன்று முப்பதாம் தேதி நடந்த அரசு விழாவில் இந்த மண்ணின் மானம் காத்த மாவீரனுடைய வெண்ணிக்காரனுடைய பேர் உச்சரிக்கப்படவில்லை. ஏன் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதுபோன்று எல்லாருக்குமே அரசு விழா வச்சாச்சு. அரசு விழா அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது லட்சங்களை அள்ளி உங்களுடைய ஆட்சி காலத்திலே வழங்கிய நீங்கள் உங்களுடைய கரங்களால் அங்கே அதை திறந்து வைத்து அரசு விழாவாக கொண்டாடிய நீங்கள் அது அரசு விழாவாக எப்பொழுதும் நடைபெறும் விதமாக அதை அறிவிக்கின்ற எண்ணத்திலே நாங்கள் அதை உங்களுடைய வார்த்தைகளை, ஆணைகளை எங்களுடைய மாவட்டத்துக்கு வரேன் சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் எங்களுடைய பொதுமக்களுடைய கோரிக்கைகளும் மனுக்களுக்கும் பதில் அளிக்கக்கூடிய சூழ்நிலையை இல்லாத நிலையில் அவருடைய பேரை உச்சரிக்கப்படல. கடந்த ஆண்டு அவருடைய நினைவு நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபதுல உயர்நீதிமன்ற ஆணை வாங்கி யாரையும் மரியாதை செலுத்த விடல.
ஒரு மண்ணின் மானம் காத்த மாவீரனுக்கு சுதந்திரக்காரி சுவாசிக்க வடிகோரிய அடி அடிகோலாக வழித்தொண்டலாக இருந்த மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு அவர் நிறைவு நாளிலே, அவர் பிறந்த நாளிலே அரசு மரியாதை செலுத்தக்கூடிய விதம் அங்கு இல்லாத நிலைப்பாடு. ஒரு முதலமைச்சர் அவர்களே இந்த தென்காசி மன்னன் வந்து அந்த மூன்று நபர்களையும் கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். அந்த நிலைப்பாடுல மூன்று பேரும் உச்சரிக்க, ரெண்டு பேரும் உச்சரிச்சாங்க. அதனால இந்த கோரிக்கை மட்டும் கிடையாது, மக்கள் மக்களுடைய மக்களுடைய அலறல் சத்தம், அப்பாவி மக்களுடைய அலறல் சத்தம், இது அப்பாவி மக்களுடைய அலறல் சத்தம், எங்களுடைய கூக்குரல், எங்களுடைய கோரிக்கைகள். மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு இந்த வருகிற டிசம்பர் இருபதாம் தேதி கண்டிப்பாக அரசு விழாவாக நீங்கள் நடத்தக்கூடிய ஆணையை அறிவிக்க வேண்டும். கடந்த முறை உயர்நீதிமன்றத்தில் ஆணை வழங்கணும்னா மாமன்னர் புலித்தேவருடைய அரண்மனையிலே அடியன் டாக்டர் ஐசக் டேனியல் ஆகிய நானும் என்னுடைய மனைவியும் அந்த மாவீரர் வெண்ணிக்காலாடியுடைய வாரிசுமான அவருடைய நடுகல்லை பாதுகாத்து வரக்கூடிய பரம்பரை பூசாரியும் பரம்பரை அறங்காவலருமான மேலப்பட்டம் கரிசல்குளம் புதுப்பட்டி ராஜபாளையம் தாலுகாவில் இருக்கக்கூடிய கருமலையாங்காலாடி சன் ஆஃப் அருளப்பன் அவர்களும் சேர்ந்து அங்கே தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதமாக அங்கே தன்னுடைய கோரிக்கைகளை பதிவு பண்ணி எங்களுடைய கோரிக்கைகளை அங்கே அரசு கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனா அந்த பதிவு கூடையும் பேஸ்புக்கில் கொஞ்ச நாள் கழிச்சு அழிச்சிட்டாங்க. அப்படி அழிக்க முற்பட்ட இந்த நிலைப்பாடில் அந்த அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் அல்லவா? அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், அவரை கௌரவப்படுத்த வேண்டும். தென்காசி மாவட்டத்திலே இந்த மூன்று நாள் மாமன்னர் பூலித்தேவர், மாவீரர் வெண்ணிக்காலாடி, மாவீரர் ஒண்டி வீரன் அவர்களை வரக்கூடிய ஆட்சியாளர்கள் நினைவுகூர்ந்து உங்களுடைய பேச்சை தொடங்க வேண்டும் சொல்லியும் எங்களை கோரிக்கை வைப்பதோடு, அப்பாவி மக்களுடைய இந்த அலறல் சத்தம், எங்களுடைய மனுக்களுக்கு சரியான பதில் கொடுக்காத நிலைப்பாடு, எங்களுடைய மனுக்களை சரியான விசாரணை இல்லாத நிலைப்பாடு, நடவடிக்கை இல்லாத நிலைப்பாடு, எங்களுக்கு பதில் கொடுப்பதில்லை. யாரை குற்றப்படுத்தி யார் சரியில்லாத நிலைமையில மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்ககிட்ட அந்த மனுவை கொடுத்து அவங்களே விசாரணை சொல்லக்கூடிய நிலைப்பாடு எல்லாம் அகற்றப்படணும். அதெல்லாம் இந்த நிலைப்பாடை வந்து முற்றிலும் மாறி மக்களுக்காக மக்களுடைய மனுக்களுக்கு சரியான பதில் கொடுக்க வேண்டும், அவர் குறைகள் தீர்க்கப்பட வேண்டும், நாட்டில் பொது சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு விலைவாசிகள் குறைக்கப்பட வேண்டும். அப்பாவியுடைய மக்களுக்கு இந்த இலவச கடன்க போர்வையில அங்க ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அரசு அலுவலர் உயரதிகாரிகளும் அலுவலர்களும் தொழிலதிபர்களும் முடக்கி தன் சுய லாபத்துக்காகவும் சுய செல்வ வாழ்வுக்காகவும் இருக்கின்ற நிலைப்பாடு மாறி அப்பாவி மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய அன்றாட சாப்பாடை கூட உறுதிப்படுத்த நிலைப்பாடிலே அவர்களும் சுகமாகவும் அவர்களும் நல்ல ஆகாரமாக வாய்க்கு ருசியாக சாப்பிடக்கூடிய நிலைப்பாடை உருவாக்க வேண்டும் சொல்லியும் இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் முன்பாக கோரிக்கை பதிவு செய்கிறேன். இந்த கோரிக்கை அப்பாவி மக்களுடைய அலறல் சத்தம், அரசியல் ஆட்சியாளருடைய குத்தாட்டம். நீங்கள் குத்தாட்டம் போடுறதுக்கு அப்பாவி மக்களை இரையாக்குகிறீர்கள் என்ற அந்த வாக்கியத்தை முன்வைத்து இந்த கோரிக்கையை பதிவாக பதிவு செய்கிறேன். இவன் doctor Isaac Daniel Jain George, Kottaivira குடும்ப நிலம், வடநத்தம்பட்டி வீரசியாமணி கிராமம், தங்கநல்லூர் வட்டம், தென்காசி மாவட்டம், தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.